கூட்டு செய்யறதுக்கு வச்சுருக்கேன், ட்ரையாக வச்சுக்கணும். தாளிக்கிறதுக்கு கடுகும் ஜீரகமும் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ம் வெங்காயம், ரெண்டு இரண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், தக்காளி கொஞ்சம், புடலங்காய், கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்கிக்கணும். லைட்டாக காரத்துக்கு பச்சை மிளகா வேறு நான் ரெண்டு போட்டிருக்கேன். இன்னும் உப்பு போடல. இதுக்கு துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்து க கழுவிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருக்கிறேன். ஊரெல்லாம் வேண்டாம், ரொம்ப நேரம்லாம், சும்மா காயெல்லாம் நம்ம ரெடி பண்ணுற வரைக்கும் இருந்தால் போதும். இது வெறும் பாசிப்பருப்பு கிடையாது, துவரம்பருப்பும் சேர்த்துருக்கேன். அந்த பருப்பு ஊற வச்ச தண்ணியோடையே சேர்த்துடலாம். இதில் சேர்க்க வேண்டியது எல்லாமே போட்டாச்சு. அப்படியே ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் வேக வைக்கணும். அப்படியே கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்ச அப்புறம் மூடி போடலாம். மூடி உடனே போட வேண்டாம். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அதனால தான் நான் சாய்ச்சி காமிக்கிறேன் குக்கரை. கொஞ்சம் நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்ச அப்புறமா மூடி போட்டாக்கா பொங்கி வழியாது.
அப்புறமா அந்த காய் வெந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி திறப்போம் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றணும். இது நான் பாதி இது வந்து புளிக்குழம்புக்காகவும் அரைச்சி வச்சுருக்கேன். குழம்புக்கு கொஞ்சம், இதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இருந்தால் போதும் கூட்டுக்கு. வேணும்னா நம்ம வந்து இந்த கூட்டுக்கெல்லாம் வந்து தேங்காயும் ஜீரகமும் சேர்த்து அரைச்சி ஊற்றலாம். வெறும் தேங்காய் போட்டாலும் ஓகே தான். இப்போ இது கொதிக்க ஆரம்பித்தோன்னே இதை நான் மூடி வேறு அடுப்பில் வச்சுட்டு புளிக்குழம்பு செய்ய போகிறேன். டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் இன்னொரு அடுப்பில் ஒரு இது சாதம் மட்டும் அப்புறமா லேட்டாக வச்சுக்கலான்னு இப்போ நான் கூட்டும் குழம்பு மட்டும் இப்போ வைக்க போகிறேன். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, இப்போ நம்ம மூடிடலாம். மூடி இதை வேற அடுப்பில் வச்சிடுறேன். இது புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு. புளிக்குழம்பு வந்து நம்ம இந்த கறி வடகம் போட்டும் செய்யலாம். கறி வடகம்னா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும். எல்லா மசாலா ஜாமான், மளிகை ஜாமான் எல்லாமே இதில் இருக்கும். கடுகு, வெந்தயம், ஜீரகம், சோம்பு, வெங்காயம், அப்புறம் வேற என்ன, மஞ்சத்தூள் எல்லாமே கலந்தது, பூண்டு எல்லாமே சேர்ந்து, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து செஞ்சுருப்பாங்க. இது வந்து வருஷக்கணக்காக வீணாவே போகாது, அப்படியே இருக்கும். இது இங்கே தஞ்சாவூர் பக்கம்லாம் கறி வடகம்னு சொல்லுவோம். இது போட்டும் தாளிக்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ இப்போல்லாம் அந்த வாசனை பிடிக்க மாட்டேங்குது. எப்பயாச்சும் ரொம்ப ரேராக தான் நான் இதை தாளிக்கிறேன். புளிக்குழம்பு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சாதான் நல்லாயிருக்கும்.
தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், ஜீரகம். புளிக்குழம்பு தாளிக்கிறதுக்கு இது மூணும் எடுத்து வச்சிருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறட்டும். Hi Viji, thank you. Nagaraj, thank you. என்னோட வீடியோ பார்க்கறதுக்கு, என்னோட லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. விஜிக்கும் நாகராஜுக்கும் thank you. இதுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை. பூண்டு வந்து இன்னும் நிறையா கூட சேர்க்கலாம். உரிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நான் கொஞ்சமாக போடுறேன். போட்டு மஞ்சத்தூள். என்னோட சமையல் எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி மஞ்சத்தூள் கட்டாயமாக நான் சேர்ப்பேன். வணக்கம். அப்புறம் என்னோட லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லா மக்களுக்கும் சொல்கிறேன், இதில் விஜியும் நாகராஜும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, என்னோட நெய்பர்ஸ். என்னோட வீடியோக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறவங்க அவங்க ரெண்டு பேரும். அடுத்து தக்காளி.
எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பையே பற்ற வைப்பேன் நான். அப்போ தான் நம்ம ஃபாஸ்ட்டாக வேலையை முடிக்க முடியும். ஸ்டார்டிங்லலாம் இந்த டெக்னிக்லாம் எனக்கு தெரியாது. எதை முன்னாடி செய்யணும் எதை பின்னாடி செய்யணும்னு தெரியாது. தெரியாமல் ரொம்ப நேரம் பண்ணிகிட்டு இருப்பேன் வேலை. ஆனால் இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்ய கற்றுருக்கேன். உப்பு போட்டுருவோம். ரெண்டு மூணு நாலு. இந்த ஸ்பூன் தான், ஐஸ்கிரீம் ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுவேன் நான் உப்புக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள். மிளகாயும் மல்லியும். புளிக்குழம்பு காரமாக தான் இருக்கணும். இது மூணாவது நாலு அஞ்சு ஒரு ஆறு ஸ்பூன் போடுவேன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரம் உப்பெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. புளிக்குழம்பு காரக்குழம்பெல்லாம் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேணாம்னு பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுறேன். போட்டாச்சா? இப்போ என்ன பண்ணலாம், இதில் நான் போட போகிற காய், புளிக்குழம்புக்கு போட போகிற காய் பரங்கிக்காய், இது முருங்கைக்காய், பக்கத்து வீட்டிலேருந்து கொடுத்தது, விஜயும் நாகராஜ் கொடுத்த முருங்கைக்காய். எங்கள் வீட்டில் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் முருங்கைக்காய், அதனால நிறைய தான் சேர்ப்பேன் நான். சும்மா லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றலாம்.
பரங்கிக்காய் மாங்காய்லாம் நான் கடையில் வாங்கினது. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். காய் வேகிறதுக்கு தண்ணி வேணும். புளியை வந்து முன்னாடியே ஊற்றக்கூடாது, புளிக்குழம்புக்கு முன்னாடியே ஊற்றக்கூடாது. காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் புளி தண்ணி ஊற்றணும். இது நான் குழம்பு நிறைய வைக்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து எப்படின்னா நான் ரெண்டு தடவை மூணு தடவை யூஸ் பண்ணுற மாதிரி தான் வச்சுப்பேன். இது புளிக்குழம்பெல்லாம் சீக்கிரம் வீணாக போகாது, ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ணலாம் நம்ம. மாங்காயை இப்போ போடக்கூடாது. மாங்காயை வந்து கடைசியாக இந்த காயெல்லாம் வெந்து புளியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் போட்டால் போதும். இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். சாதம் மட்டும் லேட்டாக ஒரு ஒரு மணிக்கு மேலே வச்சுக்கலான்ட்டு. ஏன்னா எங்கள் பாப்பா காலேஜ் போயிருக்கு, அது வந்தப்புறம் தான் நான் சாதம் சாப்பிட போகிறோம். முன்னாடியே வச்சாக்கா எல்லாம் ஆறி போயிருக்கும் இல்லையா, அதனால தான். இன்னும் கூட்டு சவுண்டு வரல. இது ஒரு ரெண்டு இல்லாட்டி மூணு சவுண்டு வந்தால் போதும். இந்த குக்கர் கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் டக்குன்னு சவுண்டு வர மாட்டேங்குது. கொஞ்சம் அமுக்கணும், இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு இருந்தால் தான் சவுண்டு வரும். பார்த்தீங்களா, அப்படி அமுக்கணுன்னு தான் சவுண்டே வருது பாருங்க, தானாக வரமாட்டேங்குது. கை சுடுது.
ஃப்யூச்சரில் வந்து பசங்க பார்த்துப்பாங்க என்னோட சேனலை, எதுவும் தெரியலன்னா பார்த்து கற்றுப்பாங்கன்றதுக்காக தான் லைவாகவும் நான் செஞ்சு காமிக்கிறேன். குக்கர் மூணு சவுண்டு வந்துருச்சு, போதும், இதோட நிறுத்திடலாம். எல்லாமே வெந்திருக்கும். ஆஃப் பண்ணுறேன் குக்கரை. இன்னும் காய் வேகணும். சிங்கில் இருந்த பாத்திரம்லாம் விளக்கிட்டேன். இந்த பக்கம் அடுப்பில் வெந்துட்டு இருக்கும்போது சும்மா நின்றுட்டு இருக்க வேணாம்ல, டைம் வேஸ்ட் பண்ணாமல் சிங்கில் இருந்த பாத்திரம்லாம் கழுவுனேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பரட்டி விடுவோம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். காய் இன்னும் கொஞ்சம் வேகணும்.
மாங்காய் பச்சடி செஞ்சது வேற ஃப்ரிட்ஜில் இருக்குது. புளிக்குழம்புக்கு மாங்காய் பச்சடி நல்லாயிருக்கும். அதனால அது வேற தொட்டுக்க இருக்குது. அப்புறம் அது தவிர முட்டை வேணால் சாதம் வைக்கிறப்போ ஆம்லெட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கி சிம்பிள் குக்கிங் தான். எப்போவுமே சிம்பிளாக தான் செய்வேன், வேறு ரொம்ப ஒன்றும்லாம் செய்கிறதில்ல. நம்ம வைக்கிறதே ஒரு டம்ளர் சாதம் அரிசி, அவ்வளோதான். அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. ஓகேவா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை சேர்த்துடலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு அரை வேக்காடாக இருக்குது. நான் சொன்னேன்ல, புளி தண்ணி வந்து அது கரைச்சி வைக்கிறதுக்காக புதுசாக பாட்டில் வாங்கினேன் பாருங்க. டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்தேன், அறுபத்தி ஒம்பது ரூபா. ஏன்னா பிளாஸ்டிக்கில் வந்து புளியை கரைச்சி வைக்கக்கூடாது இல்லையா, அதனால கிளாஸ் பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். இப்போ புளியை வந்து ஊற்றிடுவோம். உப்பு, காரம், புளி இது மூணு எனக்கு வந்து அளவு சொல்ல தெரியல உங்களுக்கு எப்படி போடணும்னு. நான் ஏதோ குத்து மதிப்பாக எங்களோட அளவு எனக்கு தெரியும், எங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்கன்னு. அதனால நான் வந்து ஊற்றுறேன். போதும், புளி போதும். இந்த கரண்டியால் நாலு கரண்டி ஊற்றுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் உப்பு, புளி, காரம்லாம் கூட குறைச்சி சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. புளி போட்டாச்சா? இந்த ஸ்டேஜில் இதில் குழம்பே கம்மியாக தான் இருக்கும், காய் மட்டும்தான் இருக்கும் நிறையா. அதே மாதிரி புளிக்குழம்புல போடுற மாங்காய் சூப்பராக இருக்கும். இது மாங்காய்லாம் சீக்கிரம் வெந்துடும், அதனால தான் இதை கடைசியாக போடுறேன். முன்னாடியே போட்டால் கரைஞ்சி போயிடும், குழம்போட டேஸ்டே கெடுத்துரும். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வேக விட்டா போதும். மூடி வரேன்.
ஓகேவா? இதில் கடைசியாக ஒன்றே ஒன்று தான் ஊற்றணும். என்னென்னா இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, வெறும் தேங்காய் தான், வேறு ஒன்றுமே இதில் சேர்க்கல. வெறும் தேங்காய். காலையில் சட்னிக்கு அரைக்கும் போது தேங்காய் மட்டும் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். குழம்புல போடுற காயெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால காய் நிறைய தான் போடுவேன் நான். கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சுருவோம் அப்படியே. அவ்வளோதான். இதில் சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்துட்டேன் நான். இந்த காயெல்லாம் மட்டும் இன்னும் கொஞ்சம் மாங்காயெல்லாம் வெந்தோன்னே இறக்கிட வேண்டியதுதான். இப்போ இதை பார்ப்போம். ஓகே, கூட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. கூட்டு புளிக்குழம்புக்கு வந்து கூட்டு பொரியல் அது மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வறுவல்லாம் வந்து மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுறோம் இல்லையா, வறுவலாக செய்கிறது வந்து சாம்பார் ரசம் அதுக்கு தான் செய்வோம். இப்போ இதில் சேர்க்க வேண்டியது இந்த கூட்டில் இந்த பாதி தேங்காய் வச்சுருக்கேன்ல கொஞ்சமாக, இதை இதில் சேர்க்க போகிறேன். தெரியுதா தெரியல, குக்கர் தெரியுதா? தெரியுது. இந்த அளவுக்கு போதும். இந்த கூட்டை வந்து நம்ம சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஓகே, இது தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, தேங்காய் போட்டு இதை ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் சுட வச்சிடுறேன்.
ஓகே, கிட்டத்தட்ட எல்லாம் முடிச்சிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம். கூட்டு தெரியுதா? கூட்டுல வந்து ரொம்ப காரம் சேர்க்காம மீடியமாக இருக்கணும். ஏன்னா இது பயங்கர காரமாக இருக்கும் இல்லையா, அதனால. ம் அவ்வளோதான், நிறுத்த போகிறேன். புளிக்குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் போய் நான் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா தான் சாதமும் முட்டை பொரியலோ இல்லை ஆம்லெட்டோ செய்யணும். Okay, bye, have a nice weekend. கடைசி வரைக்கும் என்னோட லைவை பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.